வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாமா? மேஷம் ராசி நேயர்களே, வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பிடிவாதமின்றி சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படவும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். வெளிவட்டாரங்களில் அமைதியை கையாள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பெருந்தன்மையான செயல்பாடுகளை மூலம் ஆதாயம் உண்டாகும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்திற்கு சிந்தித்து செயல்படவும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஆதாயம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் உண்டாகும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். சகோதர வகையில் அனுசரித்து செல்லவும். மற்றவர்களின் பணியை சேர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். எளிதில் முடிய வேண்டிய பணிகள் தாமதமாக நிறைவு பெறும். நட்பு மேம்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். நட்சத்திரம் கிருத்திகை சேமிப்புகள் குறையும். ரோகிணி அனுசரித்து செல்லவும். மிருகசீரிஷம் பணிகள் தாமதமாகும். மிதுனம் ராசி நேயர்களே, செல்வச் சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இணைய பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் உருவாகும். வியாபார பணிகளில் முதலீடு மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களில் புரிந்து கொள்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். நட்சத்திரம் மிருகசீரிஷம் சிந்தனைகள் அதிகரிக்கும். திருவாதிரை வாய்ப்புகள் உருவாகும். புனர்பூசம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள். கடகராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். புதிய துறை சார்ந்த வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். சிரமம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திரம் புனர்பூசம் உதவி கிடைக்கும். பூசம் ஈடுபாடு உண்டாகும். ஆயில்யம் எண்ணங்கள் ஈடேறும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மைகள் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் கிடைக்கும். நிர்வாகம் சார்ந்த பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். நட்சத்திரம் மகம் நன்மையான நாள். பூரம் அனுபவம் உண்டாகும். உத்திரம் பயணங்கள் சாதகமாகும். கன்னிராசி நேயர்களே, எண்ணிய செயல்கள் நிறைவு பெறுவதில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். கால்நடை செயல்பாடுகளிடம் கவனம் வேண்டும். கடன் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திரம் உத்திரம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அஸ்தம் செயல்பாடுகளில் கவனம் தேவை. சித்திரை நெருக்கடியான நாள். துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே விவாதங்கள் தோன்றி மறையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களின் வட்டம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் இழுபறியான வரவுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகள் படிப்படியாக குறையும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திரம் சித்திரை வாதங்கள் மறையும். சுவாதி மகிழ்ச்சியான நாள். விசாகம் கவலைகள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய வேலை நிமித்தமான எண்ணங்கள் உண்டாகும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் உருவாகும். உடன் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நிலுவையில் இருந்து வந்த பொருட்கள் விற்பனையாகும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து கொள்வீர்கள். பாசம் மேம்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். நட்சத்திரம் விசாகம் வரவுகள் உண்டாகும். அனுஷம் சந்திப்புகள் உருவாகும். கேட்டை புரிதல் ஏற்படும். தனுஷ் ராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். மனதில் இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். முதலீடு தொடர்பான விஷயங்கள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மேல்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பகை மறையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திரம் மூலம் எண்ணங்கள் கைகூடும். பூராடம் சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திராடம் முன்னேற்றமான நாள்.
மகரம் ராசி நேயர்களே, தொழில் சார்ந்த கல்விகளில் சாதகமான சூழல்கள் உருவாகும். தொழில் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். மனை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் ஆய்வு செய்து மேற்கொள்வது நல்லது. சொந்த ஊர் சார்ந்த சிந்தனைகள் உருவாகும். உறவினர் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கட்டிடப் பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திரம் உத்திராடம். சாதகமான நாள் திருவோணம். எண்ணங்கள் அதிகரிக்கும். அவிட்டம் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பம் ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் மூலம் மேன்மை ஏற்படும். கடினமான காரியத்தையும் எளிமையாக செய்து முடிப்பீர்கள். புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் சாதகமாகும். உத்தியோக பிரச்சனைகள் குறையும். அரசு பணிகளில் அனுசரித்து சென்றால் ஆதாயம் ஏற்படும். பாராட்டுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திரம் அவிட்டம். அனுபவம் வெளிப்படும். சதயம் வாய்ப்புகள் சாதகமாகும். பூரட்டாதி ஆதாயகரமான நாள். மீனம் ராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு சில முடிவுகள் எடுப்பீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது கவனம் வேண்டும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் வேண்டும். புதிய அறிமுகம் உண்டாகும். திடீர் வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதி துரிதம் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.